குருவே சரணம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ கிரக பயிற்சிகளிலே ரொம்ப முக்கியமானது மூன்று பயிற்சி. ஒன்று சனி பயிற்சி, ஒன்று குரு பயிற்சி, ஒன்று ராகு கேது. இப்போ இந்த 2025 தொடர்ந்து மூன்று பயிற்சி நிகழ்ந்தது மிகவும் அற்புதமான விஷயமாகும். முதல்ல சனி பயிற்சி பார்த்தோம், தற்போது ராகு கேது பயிற்சி நிகழ உள்ளது, அதன் பிறகு குரு பயிற்சி. இப்போ இந்த ராகு கேது அப்படிங்கிறவங்களுக்கு 9 நவக்கிரகங்களில் சொந்த வீடு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு வீடு உண்டு, இவர்களுக்கு எந்த ஒரு வீடும் கிடையாது. இவர்கள் ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்கிறார்களோ அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய வேலையை இவர்கள் செய்வார்கள். இவர்கள் நிழல் கிரகமாகும். இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, இந்த கலியுகத்தில் மிகவும் பலம் வாய்ந்த கிரகம் ராகுவும் கேதுவும். அப்பேற்பட்ட ராகுவும் கேதுவும் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமையும், வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் 26/4/2025 சனிக்கிழமையும் ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகிறார். இந்த ராகு கேது பயிற்சியின் வாயிலாக நன்மை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், மிதுனம், விருச்சிகம், மகரம், மீனம். மீதமுள்ள ராசிகள் பரிகாரத்தின் அடிப்படையில் உள்ளது. பொதுவான பரிகாரம், ராகு காலத்துல துர்க்கையை வழிபாடு செய்கிறது விசேஷம். அதே சமயம் ராகு பகவானுக்கும் துர்க்கைக்கும் உளுந்திலான நெய் தீபம் ஏற்றுவது இன்னமும் சிறந்ததொரு பரிகாரமாகும். சங்கடகரா சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக கேது பகவானுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இது இரண்டுமே ஒன்று சேர்ந்து ஒரே பரிகாரமாக நமக்கு வேண்டும் என்றால், உங்க வீட்டுக்கு பக்கத்துல நாகரோட சேர்ந்த விநாயகர் இருப்பார். அந்த விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றுங்க. டெய்லி அதிகாலை வேளையில எந்திரிச்சு ஒரு 3 குடம் தண்ணி அந்த நாகருக்கும் விநாயகருக்கும் ஊத்துங்க. தீபம் ஏற்றி 3 தோப்பு கரணம் போட்டு பிரதட்சணமா வாங்க. நல்லதொரு பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஜல விநாயகர்னு வச்சிருப்பாங்க. அந்த விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றி தீபங்கள் ஏற்றி 11 முறை பிரதட்சணம் வந்து 3 தோப்பு கரணங்கள் போட்டு வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷமான பலனை தரும். இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சியின் வாயிலாக எல்லாருக்கும் எல்லாவித நற்பலன்களையும் கிடைக்க எல்லாம் வல்ல மகாகாளியின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும்.